அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K TV. நம்ம Instagram பயன்படுத்துகிறவங்க தெரிஞ்சிருக்கும் மக்களே ஒரு நபரை பற்றி. வணக்கம்டா மாப்பிள்ள, அத்தேன்லேருந்து அருண் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி பேசுவார். இந்த நபர் Instagram பிரபலம் நான் நிறையா வாட்டி பார்த்துருப்போம், நம்ம அவரை பற்றி பார்த்துருப்போம், அவரை பேச வீடியோஸையும் பார்த்துருப்போம். நேற்று VCK நிர்வாகிகள்லாம் வந்து அவரை சங்கருத்துருவண்டா அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு போன வீடியோ இன்றைக்கி பெருசாக பரவிட்டுருக்கு மக்களே. அது சொன்னது மட்டும் இல்லாமல் அவரை ஒரு 20-30 பேர் சேர்ந்து அடிச்சிருக்காங்க, அவர் ஹாஸ்பிட்டலைஸ் ஆகியிருக்காருன்றதும் பார்க்க முடிகின்றது. என்ன நடந்துச்சு அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். theni Arun அப்படிங்கிறவர் வந்து ஒரு Instagram பிரபலம். ஜென்ரலாகவே கருத்து சொல்லக்கூடிய ஒரு நபர், நடக்கிற சம்பவத்துக்கு கருத்து சொல்லிட்டு உட்காந்துருப்பார். ஸோ அது வந்து பல பேரால் ஆதரிக்கவும் படும், சில பேரால் வந்து ஆதரிக்காமலும் படும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு நபர் தான் theni Arun அப்படிங்கிற நபர். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அவங்க இசைவாணி அப்படிங்கிற அந்த கானா பாட பாட இசைவாணி அப்படிங்கிற பெண்மணி அவங்க வந்து பிக் பாஸ் ப்ராப்ளம்னு சொல்கிறாங்க. நான் பார்த்ததில் அதை பற்றி I am sorry Ayyappa அப்படிங்கிற ஒரு ஆல்பத்தில் பேசக்கூடிய விஷயத்தை வைத்து ஒரு அவங்க மீது வந்து ஒரு புகார் கொடுக்கப்பட்டது. நானும் தேடி பார்த்த மக்களே, இந்த I am sorry Ayyappa அப்படிங்கிற ஆல்பம் அப்படிங்கிறது அவங்களுக்கு நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் மூலியமாக, ப. ரஞ்சித்தின் ப்ரொடக்ஷன்ஸ் மூலியமாக 2 வருஷத்துக்கு முன்னாடியே வெளியிடப்பட்ட ஒரு ஆல்பமாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா அப்படி தான் தெரியுது அது யூடியூப் பார்க்குறப்போ. 2 வருஷத்துக்கு முன்னாடி வெளியிட்ட ஆல்பத்தில் இன்னைக்கு ஏன் பிரச்சனை பண்ணுறாங்க அப்படிங்கிறதை பார்க்குமானால், ஒரு மாதத்துக்கு முன்னாடி மறுபடியும் அந்த ஆல்பத்தை வந்து ஏதோ ஸ்டேஜில் பாடியிருக்கு போல அந்த புள்ள. ஸோ அதனால் அதை வைத்து பார்த்துட்டு ஐயப்பன் பக்தர்கள் கோயம்புத்தூர் சைடில் வந்து புகார் கொடுத்துருக்காங்க. சொல்லியிருக்காங்க, இப்போ சிலுவை போட்டிருக்காங்க இந்த பொண்ணு, she is basically Christian போல தெரியுது, இந்த பெண் வந்து ஐயப்பனை பற்றி இழிவாக பேசுகிறாங்க, நான் வருவேன் உனக்கு என்ன அப்படின்ற மாதிரிலாம் லிரிக்ஸ் வருது. இதில் வந்து மத சார்பாக இவங்க வந்து மத பிரச்சனையை உண்டு பண்ண பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அண்ட் கோயம்புத்தூரில் மட்டும் இல்லைன்னு நினைக்கிற மக்களே, இன்னும் பல இடங்களில் புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறதா தகவலும் கிடைக்கப்பெறுகிறது. இதை பார்த்து கொண்டு உங்களுக்கு இந்த theni Arun அப்படிங்கிறவர் மாலை போட்டிருக்காரு. ஸோ அவர் வந்து முந்தா நாள் ஒரு வீடியோ வெளியிடுறார். இந்த வீடியோ என்ன சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா, அந்த வீடியோவில் ஒரு பகுதி தான் இங்கே மெயின். என்னன்னா, Thirumavalavan ஐ பற்றி என்ன சொல்கிறாருன்னா, Thirumavalavan கோயிலுக்கு போகிறாரு, ரைட்டு. கோயிலுக்கு போயிட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, புலியார் வந்து அசிங்கமாக இருக்கார், முருகர் ரொம்ப அழகாக இருக்காருன்னு சொல்கிறாரு. அது எங்கள் பிரச்சனைங்க, எங்கள் குடும்ப பிரச்சனை, நாங்கள் பார்த்துக்குறோம். இப்போ நீங்கள் வந்து இதே மாதிரி வந்து இதில் போயிட்டு இயேசுவை பார்த்துட்டு, மசூதிக்கு சர்ச்சுக்கு போய் இயேசுவை பார்த்துட்டு சிலுவையில் அரைஞ்சிருக்கிறாங்கன்னு காட்டுறாங்க. சிலுவையில் அரைஞ்சிருக்க என்ன பண்ணிட்டு இருந்தார் இவரு நீங்கள் கேட்குறீங்களா? அதே மாதிரி மசூதிக்கு போயிட்டு ஒரு செவுத்தை பார்த்துட்டு என்ன செவுத்தை கும்பிட்றாங்க இவங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்களா?
அப்போ ஏன் இந்து மதத்தை மட்டும் நீங்கள் இழிவாக பேசிகிட்டு இருக்கிறீங்க? அப்படி உங்களுக்கு சாமியே இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் பெரியார் வழி வந்தவர்கள் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னால் ஓட்டு கேட்கும்பொழுது மட்டும் எப்பா நான் சாமி இல்லைன்னு சொல்கிறேன்ப்பா, நீங்கள் சாமி கும்பிட்றவங்க, இயேசுவை கும்பிட்றவங்க, அல்லாவை கும்பிட்றவங்க ஓட்டு போடாதீங்கப்பா நீங்கள் சொல்லுவீங்களா? அப்போ மட்டும் ஓட்டு எல்லாத்தையும் காமனாக கேட்குறீங்க, ஏன் கேட்குறீங்கன்னு கேட்டிருக்காரு. இந்த வீடியோ அவர் வெளியிட்டார். இது ரொம்ப ரொம்ப நியாயமான ஒரு கருத்து, இவருடைய கருத்து, இதை மதிக்க வேண்டும். இதை மதிக்க கூட தெரிலனால் விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த சில டுபாக்கூர்கள் கருத்து சுதந்திரத்தை பற்றி பேசக்கூடாது. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இவர் இந்த வெளியிட்ட அந்த வீடியோவை பார்த்துட்டு நேற்று இவர் இந்த அருண் அப்படிங்கிறவர் வந்து ஒரு கார் வாட்டர் வாஷ் கம்பெனியில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்க ஒரு நபர். அந்த இடத்துக்கு வந்து ஒரு 30 பேர் 40 பேர் வந்துட்டு இருக்காங்க, நாங்கள் ஃபஸ்ட்டு 5 பேர் வந்துட்டோம்னு சொல்லிட்டு ஒரு நபர் வந்து என்ன பேசுறான்ற நீங்கள் சைடில் பாருங்கள்.
உனக்கு மட்டும் கடவுள் கிடையாது. கடவுள் எல்லாருக்கும் கடவுள். எங்க தலைவர் பேசுற அளவுக்கு நீ பெரிய ஆளாடா?
என்ன நீ பெரிய ஆள் நினைக்கிறியா? நீ பெரிய ஆள் நினைக்கிறியா?
அப்ப நான்
வெளியே வாரேன், ஆளை வெளியே திட்டா, ஆளை வெளியே திட்டா, ஆளை வெளியேறா, என்ன
வெளியே வாரேன்,
வீடியோ பார்த்துருப்பீங்க மக்களே. இவர் கருத்து சொல்கிறார். இந்த கருத்தில் Thirumavalavan ஃபோட்டோ வந்து பேக்ரவுண்டில் போட்டுட்டு இவர் பேசிட்டார் அப்படிங்கிறதுனால நீ எப்பரா என் தலைவனை பற்றி பேசுவ, உன் சங்க அறுத்துருவண்டா அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து பேசியிருக்கார். இதற்கு பிறகு அவர் வந்து அடுத்து என்ன வீடியோ வெளியிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்காரு. ஒரு 40 பேர் வந்தாங்க, வந்து என்னை அடித்தாங்க, நான் ஓடினேன், என்னை அடித்து என்னை காயப்படுத்திட்டாங்க, எனக்கு நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் படுத்து அவர் வந்து வீடியோ போட்டிருக்காரு. இப்போ இந்த இடத்துல theni Arun ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டு வீடியோ போட்டிருக்கிறது அப்படிங்கிறது காயம் எதுவும் பார்க்க முடியல நம்மளால் மக்களே. அது காயம் வந்து உள்காயம் சொல்கிறாரு. பட் இந்த மாதிரி ஒரு 40 பேர் வந்து அடித்தாங்கன்னா வெளிக்காயம் கண்டிப்பாக வந்திருக்கும். பட் வெளிக்காயம் ஒன்றுமே இல்லை, ஃப்ரெஷ்ஷாக தான் மனுஷன் இருக்கிறாரு. ஸோ அதை வச்சு பார்க்கும் பொழுது இந்த மாதிரி வந்து மிரட்டினா இல்லை, இப்போ நான் என்ன பண்ணுறேன் பாடுறான்னு சொல்லிட்டு கூட அவர் அந்த வீடியோ போட்டிருக்கலாம். ஆனால் அந்த ஒரு விஷயம் பார்க்க வேண்டும், அந்த கடைசியாக போட்ட ஹாஸ்பிட்டல்லேருந்து அவர் படுத்த மாதிரி போட்டிருக்க வீடியோ நம்ம நம்ப முடியல தான், நம்பக்கூடிய அளவில் இல்லை அந்த வீடியோ. பட் ஒரு விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த நிர்வாகி இந்த அளவுக்கு நேராக போயிட்டு ஒருத்தனை நேருக்கு நேராக, ஓ நீ வீடியோ போடுவியா, நீ பேழா வாசப்படுறியா, உன் சங்க அறுத்துருவண்டா அப்படின்னு மிரட்டுறார். இப்போது இதே மாதிரி தான் இதே ஒரு பாமக வெர்சஸ் VCKன்னு ஒரு பிரச்சனை வந்த சமயத்தில் ஒரு மீட்டிங் போட்டு பேசினாங்க. அவன் கழுத்தை அறுத்துட்டு வந்துடுவனின்னு பேசினாங்க. இந்த கழுத்தை இருக்கிறது, சங்கம் இருக்கிறது, இதையெல்லாம் விடுதலை சிறுத்தை கட்சி தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது நம்ம அப்படியே கொஞ்சம் ரிவைண்ட் பண்ணி போகலாம். அர்ஜுன் சம்பத் அப்படிங்கிற ஒருத்தவர், அவருடைய மகனான ஓம்கார் பாலாஜி நக்கீரன் கோபாலை எதிர்த்து கோயம்புத்தூரில் இதே மாதிரி வண்டியில் வந்து மேடை போட்டு பேசுகிறார்.
கண்டன ஊர்வலம். அந்த கண்டன ஊர்வலத்தில் அவர் சொன்ன வார்த்தை, இதே மாதிரி நீ பேசிக்கிட்டு இருந்தேன்னா ஆட்சி மாறிடும், மாறினதுக்கு பிறகு உன் நாக்கை இழுத்து வச்சு நான் அறுத்துருவோம்னு சொல்லி ஒரு வார்த்தை விட்டார். அந்த நாக்கை இழுத்து வச்சு அறுத்துருவோம் அப்படிங்கிற வார்த்தையை விட்டதுனால் அது மிகப்பெரிய வன்முறை. அதாவது இது ஒரு விஷயம் பார்க்குறோம், நக்கீரன் கோபால் எதிர் எதிர் நின்று உடல் அந்த வார்த்தையை அவர். நக்கீரன் கோபால் எங்கேயோ இருக்காரு, இவர் எங்கேயோ இருக்காரு, கண்டன ஊர்வலத்தில் இந்த வார்த்தையை அவர் விடுறார். இந்த வார்த்தையை விட்டதுக்காக அவருக்கு ஆன்டிசிபேட்டரி பெயில் வந்து ரிஜெக்ட்னா நேரம் தள்ளி போகுது, உங்களுக்கு வந்து அர்ஜென்ட் பண்ணப்படுகிறது. அங்கே போயிட்டு அவர் அரெஸ்ட் பண்ணுறாங்க, அரெஸ்ட் ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு விஷயம் பார்க்க வேண்டும் மக்களே, இங்கே பிஜேபி சார்ந்தவர்களுக்கு ஒரு சட்டம், VCK சட்டம் கிடையாது. சட்டம் அனைவருக்கும் சமம்தான். அவர் ஒரு வீடியோ போட்டு சொல்கிறாருனால் இந்த VCK நிர்வாகி நீ ஒரு வீடியோ போட்டு சொல்லு, உனக்கு என்ன தைரியம் இருந்தால் நீ நேரில் போய் அருணை மிரட்டுவ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அப்போ சட்டத்தை நீ மதிக்க மாட்ட, சட்டத்தை நீ வந்து ஒபே பண்ண மாட்ட, கெட அம்பேத்கர் அம்பேத்கர்னு பேசிக்கிட்டு இருப்ப, அவர் உருவாக்கின சட்டம் தான், அதை நீ மதிக்கவும் மாட்ட, மரியாதையும் கொடுக்க மாட்ட, எவனா போய் நீ மிரட்டிக்கிட்டு இருப்ப, கெட்ட ஆளுங்கட்சி கூட்டங்கட்சின்னு பேசிக்கிட்டு இருப்ப அப்படின்னால் திரும்பவும் சொல்கிற மக்களே, திமுகவுக்கு 2021லேருந்து இப்போ 2024 வரைக்கும் கடந்த 3 வருஷத்தில் மிகப்பெரிய தலைவலி அப்படிங்கிறது VCK தான். கடந்த 3 வருஷத்தில் நடந்த எந்த ஒரு பெரிய இஷ்யூ எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் VCK இன்வால்வ்டாக இருப்பாங்க. கலவரம் பண்ணாங்க, உலகமே பேசுகிற அளவுக்கு ஒரு குடிக்கிற தண்ணியில் மலத்தை கலந்தானுங்க போயிட்டு, அதை பண்ணது அதே ஊரை சேர்ந்த VCK தான் பண்ணது. இப்படி எல்லா வேலையும் பண்ணுறானுங்க அப்படின்னால் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்பட மாட்டேங்குது. ஏன்? உங்களுக்கு மேடை போட்டு கழுத்தை அறுத்துருவாங்கிறான். ஒரு அம்மா, ஒரு லேடி பேசுது, VCK லேடி பேசுது. அதை வந்து 3 நாள் கழித்து Thirumavalavan வந்து 6 மாதம் சஸ்பெண்ட் பண்ணுறாராம் கட்சியிலேருந்து. சட்ட நடவடிக்கை என்ன நடத்தீங்க? எல்லாத்துக்கும் மேலே இந்த மது குடிப்பு மாநாடு நடத்திட்டு இருந்தாங்க. அந்த மது குடிப்பு மாநாடுல திராவிடமணி அப்படிங்கிற கல்நோட்டை மிஷினோட மாட்டின ஒரு ஃப்ராடவன் அவன் ஒரு இன்ஸ்பெக்டர் லேடியை கையை பிடிச்சி தள்ளி விட்றான் அவன் ஆள். அந்த அம்மா பாவம் கீழே விழுந்துடுறாங்க. எதுக்கு? ஒன்றுமே கிடையாது, இப்போ கூட்டம் அதிகமாக இருக்குங்க, நீங்கள் விஐபியாக இருந்தால் ஃபஸ்ட்டே வந்திருக்கணும், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, விஐபி லான்ச் இருக்குது, அங்கே வண்டியை பார்க் பண்ணிட்டு நீங்கள் நடந்து போங்கன்னு சொன்னதுக்கு அந்த அம்மாக்கு தண்டனை. இங்கே வந்து விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்தவங்க போலீஸை மதிக்க மாட்டாங்க, லேடிஸை மதிக்க மாட்டாங்க, பெண் போலீஸை தூக்கி தள்ளி விட்டுருவானுங்க, அவங்கள வந்து அசிங்கப்படுத்துவாங்க, ஒரு பொதுஜனத்தை போயிட்டு கழுத்தை அறுத்துவான்னு சொல்லுவாங்க, மேடை போட்டு சொல்லுவாங்க. இது எதற்குமே நடவடிக்கை எடுக்கப்படாமல் இருக்குமேயானால் இதற்கான பின் விளைவுகளை திரு மு க ஸ்டாலின் சந்திக்க போவது உறுதியாக தெரியும் சொல்லலாம் மக்களே. ஏனால் இவங்களை வந்து பிஞ்சிலேயே அறுத்துடணும். தப்பு பண்ணுறாங்கன்னா ஏன் இந்த கிரைமை பண்ணுற நீ அப்படிங்கிறத அவங்க சொல்லி அவங்களுக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும், நடவடிக்கை எடுத்திருக்கப்பட வேண்டும். இதுவரை எடுக்கப்படவில்லை.
அது தப்பு யாருக்கெல்லாம் தண்டனை கொடுக்கணும் மக்களே. இல்லை ஓம்கார் பாலாஜி வேற, இந்த இடத்து VCK நிர்வாகி வேற கிடையாது. ரெண்டு பேரும் ஒரே வார்த்தை பேசுகிறாங்க. இவன் டேரெக்டாக போய் மிரட்டுறான், இது கொலை மிரட்டலில் வரும். நடவடிக்கை எடுக்காமல் இருக்கு இது வரைக்கும். இது கண்டிப்பாக கொலை கொடுக்க வேண்டும் மக்கள். ஏனென்றால் இது இப்படியே போச்சுன்னா இன்னும் 2 வருஷத்தில் ஸ்டாலினுடைய ஆட்சியில் ஒரு மிகப்பெரிய கெட்ட பேர் உருவாக்க இவங்க பிளான் பண்ணுவாங்க. இது ஸ்டாலின் ஆட்சி கெட்ட பேர் அப்படிங்கிறதை தாண்டி இங்கே உள்ள பொது ஜனத்துக்கும் பொதுமக்களுக்கும் ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறதுன்னு பார்க்க முடிகின்றது. இந்த அச்சுறுத்தலுக்கு காரணம் யாருன்னு பார்த்தால் Thirumavalavan தான். Thirumavalavan ஒரு வார்த்தையாவது இதுவரையில் எப்பா நம்ம கூட்டணி கட்சியில் இருக்கோம், இது தோழமை கட்சியில் இருக்கோம், எவனாவது வாலாட்டி தேவையில்லாம பிரச்சனை பண்ணி மாட்டினீங்கன்னா நான் தடுட மாட்டேன், சட்டத்தை கடமையை செய்யும், அரெஸ்ட் பண்ணும், ரிமாண்டு பண்ணும் அப்படிங்கிறதை ஏன் வலியுறுத்த மாட்டேங்கிறாரு? இப்போ he is enjoy பண்ணுறாரு. பண்ணு பண்ணு ஸ்டாலின் ஆச்சு தானே, நல்லா பண்ணுன்னு என்ஜாய் பண்ணுறாரு. அப்போது Thirumavalavan உக்கு ஸ்டாலின் மேலே மதிப்பே கிடையாது, மதிப்பு கிடையாது, மரியாதை கிடையாது. இது இவர் ஆட்சி, நம்ம தப்பாக நடக்கணுன்ற எண்ணம் கிடையாது, தப்பை அதிகமாக பண்ணுறாங்க, இந்த தப்பை பண்ணுறதை பார்த்துட்டு வேடிக்கை பார்க்க சொல்கிறாங்க போலீஸை, இது என்ன மாதிரியான ஆட்சி நடத்துது அப்படிங்கிறது கேள்வி கேட்க வைப்பாங்க. அப்போ யோசிச்சு பார்த்துங்க ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு எதிரி வேறு எங்கேயுமே இல்லை, கூட இருக்க துரோகி தான் எதிரி. Thirumavalavan தான் ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய எதிரியும் துரோகியும் கூட. அதாவது உங்களுடைய ஆட்சியில் கெட்ட பெயர் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அதற்கு மிகப்பெரிய ஒரே காரணம் Thirumavalavan மட்டும்தான். நடவடிக்கை இன்னும் நீங்கள் எடுக்காமல் இருந்தீர்களே என்றால் 2026க்குள்ள பெருசாக பிளான் பண்ணுவாங்க. அப்பொழுது பொதுஜனம் அதிகமாக பாதிக்கப்படும். அப்போது உங்களுடைய ஆட்சியில் ஒரு மிகப்பெரிய பிளாக் மார்க் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. நினைக்கிறேன் இடது கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்க மக்களே. நன்றி, வணக்கம்.